Hello friends, praise the Lord. 1 யோவான் 4:21 என்ன சொல்லுது அப்படின்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளால தேவனிடத்துல நல்லா அன்பு கூற முடியுது, ஆனா நம்ம கூட இருக்கிற மனுஷங்க மேல நம்மளால அதே அன்பை செலுத்த முடியல. அது எதை நிமித்தமா அப்படின்னா, அந்த மனுஷங்க நமக்கு துரோகம் செஞ்சிருப்பாங்க, அவங்க நம்மளை ஏமாத்தி இருப்பாங்க. இதை நிமித்தம் நம்மளால மனுஷங்களை நம்ப முடியல. மனுஷங்களை நம்பாம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏசாயா 2:22 சொல்றது, நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கன்னு போட்டிருக்கு. மீகா 7:5 சொல்லுது, சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம் போட்டிருக்கு. ஸோ நீங்க வந்து கூட இருக்க மனுஷங்களை நம்ப வேண்டாம். ஆனா என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, உங்களை வெறுத்து தள்ளிடக்கூடாது. இன்னைக்கு ஒரு புது ஜென்ரேஷன் எப்படி எழும்புது அப்படின்னா, நாங்க மனுஷங்களை நேசிக்க மாட்டோம், ஆனா மிருகங்களை நாங்க நேசிப்போம். அதுவும் கர்த்தர் உண்டாக்குன படைப்பு தானே, மிருகங்களும் கர்த்தர் தானே உண்டாக்குனார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்றாங்க, மிருகங்களை நேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது மனுஷனை காட்டிலும் மிருகங்களை நேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மிருகங்கள் தான் நேசிக்கப்படத்தக்கவையா இருந்திருக்கும் அப்படின்னா ஆதாமை போல சந்தோஷமா யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆதாம் வந்து ஏவாள் வருவதற்கு முன்பதாக ஆதாம் வந்து ஃபுல்லா மிருகங்கள் கூட தான் இருந்தாரு. ஆனா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆதியாகமம் 2:20 சொல்லுது, ஆதாமுக்கும் ஏற்ற துணை இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவ்வளோ மிருகம் கூட இருந்த போதும் ஆதாமுக்கு அந்த ஒரு நிறைவு இல்லை. மனுஷங்க வரும்போது தான் அந்த நிறைவு ஏற்படுது. அதனால நம்ம கிறிஸ்துவில் அன்பு கூர்றோம்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, மற்ற மனுஷங்களை வெறுக்கக்கூடாது. அவங்க நம்மளை வெறுத்தாலும் நம்ம அவங்களுக்காக நேசிச்சு நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். God bless you.